ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மல்லிகை செடிக்கு waterstress ஏற்படுத்துகிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது waterstress வந்து மல்லிகை செடிக்கு நன்மை விளைவிக்குமா தீமை விளைவிக்குமா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இது வந்து இருவாச்சின்னு சொல்லக்கூடிய மல்லிகை பூ வகையை சேர்ந்தது. அதாவது இது வந்து மல்லிகை கிடையாது, அண்ட் இதுக்கு வந்து தனியாக மார்க்கெட் கிடையாது. இது வந்து நம்ம வீட்டுக்காக தனியாக ஒரு 3 செடி மட்டும் நடவு செஞ்சுருந்தோம். இப்போ இதை வச்சு தான் நம்ம வந்து எக்ஸாம்பிள் சொல்ல போகிறோம். அதாவது பொதுவாகவே மல்லிகை செடிக்கு வந்து மொட்டுகள் எடுக்கக்கூடிய சமயத்தில் தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படும். அதாவது தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, மொட்டுகள் எல்லாம் சிறிய மொட்டுகளாக பச்சை மொட்டுகளாக எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து மொட்டுகள் பூத்து அறுவடை ஆகிறது வரை தண்ணி வந்து செடிக்கு போதுமான அளவு சரியாக விடணும். அப்படி விடலைன்னா மொட்டுகள் வந்து சிறிய சிறிய மொட்டுகளாக இருக்கும். அதேமாதிரி செடியோட ஆரோக்கியமே குறையும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம செடிக்கு தண்ணியை குறைக்கக்கூடாது. அப்போ எந்த டைமில் waterstress ஏற்படுத்தணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இருவாச்சி செடி தான் அதுக்கு வந்து எக்ஸாம்பிள். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் பார்க்குற செடியில் எல்லாமே மொட்டுகள் வந்து பூ பூத்த நிலையில் இருக்குது. இப்போது இந்த பூக்கள்லாம் இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்குது. அதாவது ஃப்ளவரிங் சீசன், பூஞ்சுற்று வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா கிடையாது. பூஞ்சுற்று வந்து பீக் ஃப்ளவரிங் தாண்டி பூஞ்சுற்று முடிய போகுது. ஸோ இப்போ பூக்கள் வந்து எல்லாமே கடைசி கட்ட பூக்கள் தான் பூத்துட்ருக்கு. இனிமேல் என்ன ஆகும் அப்படின்னா, புதிய தாவர நிலை வளர்ச்சிக்கு செடி வந்து போகும். அந்த டைமில் நம்ம வந்து செடிக்கு தேவையான அளவோட தண்ணியை வந்து கம்மியாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா என்ன ஆகும் அப்படின்னா, செடி வந்து சாக போகுது. அதாவது செடி வந்து அழிய போகுது அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படும். அப்படி தள்ளப்படும் போது நெக்ஸ்ட்டு ரீஜென்ரேஷன் பண்ணுறதுக்காக எங்கெங்கெல்லாம் புதிய கொப்புகள் தழுகிறதுக்கான அரும்புகள் இருக்கோ அந்த இடங்கள் எல்லாமே புதிய கொப்புகள் துளிர்விக்கும். அப்படி துளிர்க்கக்கூடிய எல்லா புதிய கொப்புகள்லையுமே மொட்டுகள் வைக்கும். அப்படி மொட்டுகள் சிறிய சிறிய மொட்டுகளாக வந்ததுக்கு பிறகு நம்ம செடிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்த தண்ணி, அதாவது மைல்டு waterstress, குறைந்த அளவு waterstress ஏற்படுத்தியிருந்த அந்த குறைந்த அளவு தண்ணியை வந்து ரெட்டிப்பாக செடிக்கு போதுமான அளவுக்கும் அதிகமாக அந்த டைமில் இருந்து கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்படி கொடுத்தோன்னா மட்டும்தான் அந்த சிறிய சிறிய மொட்டுகளாக வந்துருக்கக்கூடிய எல்லா பச்சை மொட்டுகளுமே நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்து பெரிய மொட்டுகளாகி நல்ல அறுவடைக்கு உள்ளாகும். அப்படி இல்லை நம்ம வந்து இந்த waterstressஐ தாவர நிலை வளர்ச்சி ஆரம்பிக்கும் போது கொடுக்காம ஃப்ளவரிங் ஸ்டேஜ் பூ பூக்கும் காலம் ஆரம்பிக்கும் போது நம்ம கொடுத்தோம் அப்படின்னா மொட்டுகள் எல்லாம் சிறிய மொட்டுகளாகும். அதே நேரத்தில் எல்லா மொட்டுகளும் பூக்கவும் செய்யாது. நிறைய மொட்டுகள் போதுமான நீர் கிடைக்காம உதிர்த்து விடும். ஸோ நம்ம சொன்ன மாதிரி தான் மல்லிகை செடிக்கு வாட்டரிங் வந்து பண்ணணும். அதாவது waterstress எப்போ ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம சொன்ன மாதிரி தான் பண்ணணும். நம்ம இன்னும் தெளிவாக சொல்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருவாச்சி செடியில் வந்து புதிய கொப்புகள்லாம் துளிர் விட்டுருக்கு. இது வந்து புதிய தாவர நிலை வளர்ச்சியில் தளர்த்த கொப்புகள். இந்த கொப்புகள் எல்லாமே சிறிய சிறிய மொட்டுகளாகவே இப்போ தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி பூத்துட்டு இருந்த அந்த ப்ரீ ஃப்ளவரிங் ஸ்டேஜே இன்னும் முழுசாக கம்ப்ளீட் ஆகலை. அதாவது இதுக்கு முன்னாடி பூத்துட்டு இருந்த பூ பூக்கும் பருவமே இன்னும் முடியலை. அதுக்குள்ளேயே நமக்கு வந்து அடுத்த சுற்று பூக்கள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ இந்த மாதிரி செடியை கொண்டு வரதுக்கு நம்ம வந்து waterstress எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த பூக்கள் உச்ச நிலையில் பூக்கள்லாம் பூத்துட்ருக்கும்போது நம்ம வந்து செடிக்கு கொடுத்துட்ருக்க தண்ணியை வந்து ஒரு 50% ரெடியூஸ் பண்ணணும். அப்படி பண்ணணும் அப்படின்னா பூக்கள் முழுசாக பூத்து முடிகிறதுக்கு முன்னாடியே புதிய கொப்புகள் துளிர்விக்க ஆரம்பிக்கும். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி பூக்கள் பூத்து முடிகிறதுக்கு முன்னாடியே அடுத்த தாவர நிலை வளர்ச்சி கொண்டு வரும்போது புதிய துளிர்கள் எடுத்த உடனே நம்ம வந்து தண்ணியோட அளவை கூட்டணும். தண்ணியோட அளவை வந்து குறைச்சிக்கிட்டே இருக்காமல் தண்ணியோட அளவை கூட்டி ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து செடியை திருப்பி வெளியே கொண்டு வரணும். அப்போனா தான் எடுத்துக்கக்கூடிய புதிய துளிர்கள்லையும் மொட்டெடுக்கும். அதே சமயத்தில் பூத்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கான பூக்களும் முழுசாக பூத்து முடியும். அப்படி இல்லாமல் நம்ம இதுக்கு முன்னாடி, அதாவது பூ பூக்கும் காலம் முடிஞ்சதுக்கு பிறகு அடுத்த தாவர வளர்ச்சிக்கு தான் waterstress ஏற்படுத்தணும் அப்படிங்கிற டெக்னிக்கையோ பயன்படுத்தினா இப்போ கரண்டாக பூத்துட்டு ஃப்ளவரிங் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய கடைசி கட்ட பூக்கள் எல்லாமே சிறிய மொட்டுகளாகவோ இல்லைன்னா உதிர்வுக்கான சான்சஸும் இருக்குது. ஸோ ஓவராலாக மல்லிகை செடிக்கு waterstress வந்து இரண்டு விதமாக ஏற்படுத்தலாம். ஒன்று வந்து பூ பூக்கும் காலம் ஆரம்பித்ததுலேருந்து பூ பூக்கும் காலம் முடிஞ்ச பிறகு அடுத்த தாவர நிலை வளர்ச்சி, மொட்டுகளே செடியில் இல்லாத நிலையில் அடுத்த தாவர நிலை வளர்ச்சியை தூண்டுறதுக்கு நம்ம செடிக்கு கொடுக்குற தண்ணியோட அளவை குறைக்கிறது மூலிமா அதிகமான கொப்புகளை துளிர்விக்க முடியும். அந்த அதிகமான கொப்புகள் எல்லாமே மொட்டும் எடுக்கும். அதனால் செடி வந்து அழியிற நிலைக்கு போகுது அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ரெஸ் ஃபேக்டருக்காக செடி வந்து அடுத்த தலைமுறை பூக்களை உற்பத்தி செய்கிறது மூலிமா செடி பிழைக்கும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து செடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன் எல்லாம் துளிர்க்கக்கூடிய கொப்புகளில் அதிகமான மொட்டுகள் உற்பத்தியை கொண்டு வரும். அந்த மாதிரி சிறிய சிறிய மொட்டுகள் ஃபார்ம் ஆக ஆரம்பித்த நிலையிலேயே நம்ம வந்து செடிக்கு கொடுக்குற நீரின் அளவை திருப்பி அதிகமாக்கி நம்ம செடியை வந்து வாட்டர் ஸ்ட்ரெஸ்லேருந்து மீண்டெழ வைக்கணும். அப்போனா தான் செடியும் ஆரோக்கியமாக இருக்கும், வந்துருக்கக்கூடிய மொட்டுகளும் நல்லா சீரான வளர்ச்சி நோக்கி போகும். அப்படி இல்லாமல் நம்ம வந்து அந்த டைமில் தண்ணியை குறைச்சோம் அப்படின்னா செடிக்கு வந்து அது தீங்காக தான் அமையும். ஸோ இது வந்து செடிக்கு waterstress ஏற்படுத்துறதுல ஒரு முறை, அதாவது செடியில் பூவே இல்லாத நிலையில் அடுத்த தாவர நிலை வளர்ச்சிக்கு தண்ணியை குறைச்சி தாவர நிலை வளர்ச்சியை தூண்டி அதிகமான மொட்டுகளை உற்பத்தி செய்ய வைக்கிறது. இன்னும் ஒரு முறை என்ன அப்படின்னா, செடியில் ஆக்டிவ் ஃப்ளவரிங் ஸ்டேஜ், பூ பூக்கும் காலம் முடிகிறதுக்கு முன்னாடியே அடுத்த தாவர நிலை வளர்ச்சியை நம்ம தூண்டுறது மூலிமா சுலபமாக இன்னும் முன்கூட்டியே பூக்களை வந்து பூக்க வைக்கலாம் அப்படிங்கிற waterstress technique தான் இது. இதில் வந்து நமக்கு பூத்துட்ருக்க பூக்கள் முழுசாக முடிகிறதுக்கு முன்னாடியே செடிக்கு தண்ணியோட அளவை குறைக்கணும். எப்போ குறைக்கணும் அப்படின்னா, பீக் ஃப்ளவரிங், பூக்கள் வந்து உச்சபட்சமாக பூத்த பிறகு பூக்கள் தோய்வு நிலையில் இருக்கும்போது, அதாவது கரெக்டாக சொல்லணும்னா கரண்ட் ஃப்ளவரிங் ஸ்டேஜோட எண்டில், அதாவது ஒரு மாதம் பூ பூக்குது அப்படின்னா கடைசி ஒரு வார காலம் பூ பூக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து செடிக்கு கொடுக்குற நீரின் அளவை குறைச்சி செடியை திருப்பி வாட்டர் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதாவது செடிக்கு தேவைப்படக்கூடிய தண்ணியோட அளவை விட நம்ம கம்மியான அளவை விட்டு இருக்கக்கூடிய கொப்புகள் எல்லாமே புதிய கொப்புகளை துளிர்விக்க வைக்கணும். அப்படி துளிர்விக்க வைக்கக்கூடிய நிலையிலேயே நமக்கு கரண்டாக பூத்துட்ருக்க ஃப்ளவரிங் ஸ்டேஜோட கடைசி கட்ட பூக்களுமே பூத்து முடிஞ்சிடும். இந்த பூக்கள் எல்லாம் கரெக்டாக நமக்கு ஹார்வெஸ்டிங் ஆகிட்டு இருக்க இதே நேரத்தில் புதிய கொப்புகள் வெளியே வந்து சுலபமாக மொட்டுகள் எல்லாம் எடுக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். இது வந்து ஒரு சுலபமான டிரான்சிஷனாக இருக்கும். எப்படின்னா, ஆக்டிவ் ஃப்ளவரிங் ஸ்டேஜ் முடிகிறதுக்கு முன்னாடியே நெக்ஸ்ட்டு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் ஆரம்பிக்கும் போது, அடுத்த தாவர நிலை வளர்ச்சி ஆரம்பிக்கும் போது சுலபமாக இந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜிலேருந்து ரீப்ரொடக்டிவ் ஸ்டேஜ் ஃப்ளவரிங் ஸ்டேஜுக்கு கன்வர்ஷன் வந்து ரொம்பவே சுலபமாக நடக்கும். அந்த ஹார்மோன் வந்து இன்னுமே பேலன்ஸ்டாக செயல்படும். ஆனால் இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன வாட்டர் ஸ்ட்ரெஸ் டெக்னிக்கில் நம்ம வந்து தாவர நிலை வளர்ச்சி ஆரம்பிக்கும் போது செடியில் எப்போ துளிர் வைக்குதோ அது வரை செடிக்கு தேவையான தண்ணியோட அளவை குறைக்கணும். ஆனால் இதில் இந்த ஆக்டிவ் ஃப்ளவரிங் ஸ்டேஜ் முடிகிறதுக்குள்ளேயே துளிர்கள் அதிகபட்சம் எடுத்துரும். ஸோ அப்படி ஆனதுக்கு பிறகு உதாரணத்துக்கு இந்த பூக்கள் ஒரு வார காலம் பூக்கும்னா இந்த ஒரு வாரத்துக்குள்ளே நம்ம தண்ணியை குறைக்கும் போது அடுத்த தாவர நிலை வளர்ச்சி இந்த கடைசி கட்ட பூக்கள் பூத்து முடிகிறதுக்குள்ளேயே துளிர் விட்டுருச்சு அப்படின்னா நம்ம வந்து அதிலேருந்தே செடிக்கு தண்ணியை கூட்டணும். அதிகமான நாட்கள் செடிக்கு தண்ணியை குறைக்கக்கூடாது. அப்போனா தான் செடி வந்து அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளாகாமல் அடுத்த தாவர நிலை வளர்ச்சியை சுலபமாக ஊக்குவிச்சு அதிகமான மொட்டுகளை உற்பத்தி செய்யும். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய புதிய விவசாயிகள் இதே மாதிரி தொடர்ந்து நம்ம பப்ளிஷ் பண்ணுற எல்லா விவசாய சம்பந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆள் கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.